அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தில்க ஹுதூதுல்லாஹ் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு யுத்கில்ஹு நாரன் யுத்கில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்னார் ஹாலிதீன ஃபீஹா அபதா வதாலிக ஃபௌசுல் அலீம். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இய்யாக்கும் வல்லன்ன ஃபஇன்னல் லன்ன அக்தபுல் ஹதீஸ் அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய தோ வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் தனித்தோனாகியவன் மனிதர்களுக்காக இந்த உலகத்தில் எண்ணிலடங்கா பல நியமத்துக்களை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த நியமத்துக்களிலெல்லாம் சாலை சிறந்த ரஹ்மத்துக்களை, அஃபு ஆஃபியத்துக்களை இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடையவர்களுக்கு வழங்கியிருக்கான். அந்த அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் சாந்தியும் சலவாத்தும் கருணை இல்லம் கொண்ட செய்தே காயினாத் ஹாத்தபுன் நபி, அவ்வலுன் நபி, ஆஹிருன் நபி, லாஹிருன் நபி, பாத்தினுன் நபி. அல்லாவிற்கு எப்படி தனக்குத்தான் இணை இல்லையோ, தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பு மிக்க நபியாக அத்தனை சிறப்புகளையும் அள்ளி கொட்டி கொடுத்தானே, அந்த அல்லாவுக்கே சர்வ புகழும் சாந்தியும் சமாதானமும் சல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கும் அஹ்ல பைத்துக்களுக்கும் சத்தியத்தை பின்பற்றி உத்தம நிலையில் வாழ்ந்த அனைத்து அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் அருள்மிக்க வழிகளை மனிதனுக்கு தினந்தோறும் காட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இந்த இஸ்லாம் என்பது உலகமென்னும் கும்மிருளிலிருந்து மடத்தனமான வாழ்விற்குரிய இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே ஜெயம் தராது என்ற முடிவிற்கு பிறகு ஒவ்வொரு டாட் டாட்டாக, இஞ்சி பை இஞ்சியாக உங்கள் பாஷையில் நமக்கு இந்த குர்ஆன் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற ஒரு முதல் கட்டத்தையும், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் இரண்டாவது கட்டத்தையும், சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன் மூணாவது கட்டத்தையும் நமக்கு நெஞ்சார உணர்த்தி, ஒரு வஸ்து எப்படி கீழே விழுந்து விட்டதோ அதை நாம் தூக்க முயற்சிப்போமோ, உலகம் என்னும் பாதாளத்திலிருந்து அகால மனிதர்களை அழிக்குகின்ற கோர பாதாளத்திலிருந்து அல்லாஹ் நம்மை அமலை கொண்டு உயர்த்திக்கிட்டே இருக்கான். நாம் தான் இன்னும் புரியவில்லை. நாம் என்னதான் விளக்கங்கள் இருந்தாலும் நமக்குத்தான் நாம் ஒரு வழிகளை தயார் செய்து கொண்டு வாழ்வை நகட்டி கொண்டிருக்கோம். இந்த உலக வாழ்வில் அத்தனையும் வருகின்ற இன்பமானாலும் அது இறுதியிலே சிந்திக்க முடியாத அளவிற்கு அந்த ரசனைகள் எல்லாம் மாற்றப்படுது. ஆனால் இவனுக்கு கொடுக்கப்பட்டு அதனை அனுபவித்த காரணத்தால் நீ என்ன நிலையில் பெற்றாய், எப்படி நீ அனுபவித்தாய், அதன் ருசிகள் என்ன, நீ யாருக்காக அப்பொழுது நீ அனுபவித்தாய் என்று கேட்கும்போதுதான் இவன் இந்த நான்கு பெரும் கேள்விகளிலே மாட்டிக்கொண்டவனாக ஆகிறான். குர்ஆன் தினமும் ஓதும், அது ஒரு பொதுமறையின் திட்டம். குர்ஆனை தொடவில்லையானால் அவன் ஷைத்தானுக்கு சமமானவன். அவன் அதைத்தான் புறக்கணித்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்குள்ள சூசகமான குர்ஆனை உள்ள வச்சிருந்தான்ல, சூசகமான நபியை உள்ள வச்சிருந்தான்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்குள்ள. அந்த குர்ஆனுடைய சாராம்சம் தான் நபி, நபியின் சாராம்சம் தான் குர்ஆன். எந்த அளவுக்கு அல்லாஹ் வச்சிருக்கான். சில நிர்மூட மூடிகள் தப்பாக விளங்கிக்கிற கூடாது. குர்ஆனில் நபியை பற்றியே குர்ஆனாக எப்படி சொல்கிறான், இன்னுக்கல அலா ஹுலுக்கின் அதீம் ஃபசதுபுசிரு வயுபுசிரூன். சூரா நூன் தபாரக் அல்லதிக்கு அடுத்தது எடுத்து பாருங்க, கடைசி ஆயத்.
தபாரக்கல்லதியுடைய சூறாவுக்கு கடைசி அந்த மிம்மா இம் மஹீன் முடிஞ்சு ஆரம்பிக்கும். அதில் இப்படி சொல்கிறான் அல்லாஹ், ஃபச துபுசிரு வயுபுசிரூன் பி ஐயுக்குமுல் மஃப்தூன் தொடர்ந்து சொல்கிறான் அல்லாஹ். அப்போது தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்துல அல்லாஹ் இப்படி புகழ்றான்டா, அந்த புகழுக்குரிய நிலைகளின் நிலை இன்னைக்கு எப்படி ஆனது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? அந்த ஆய்வுகளின் பக்கம் நம்மை செலுத்த விடாமல் தடுப்பது நம்முடைய குடும்பம்தான். எப்படி குடும்பம்? எல்லாம் பொண்டாட்டி ஆஜியாக இருக்குது, தொழுகையாளியாக இருக்குது, நாலு பேருக்கு துணியை கொடுத்துட்டு ஊரையே கொடுத்தோன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலக வாழ்வில் வசதி உடையவர்கள் தரியா சரியாக தன்னுடைய வசதியை கணித்து ஏழைகளுக்கு கொடுக்கப்பட்டு விட்டால் இந்த இஸ்லாத்தில் ஒரு ஏழை கையேந்தி நிற்க மாட்டார்கள். ஆனால் அதிகமான மக்கள் எல்லா வணக்கஸ்தலத்தையும் பாருங்கள், பள்ளிவாசலில் வந்தால் அதிகமான மக்கள் முஸ்லீம்கள் தான் நாம் யாசகம் கேட்கக்கூடிய நிலைகளில் இருக்காங்க. பள்ளிவாசலில் குமருக்காக, வியாதிக்காக, எல்லா துணையிலையும் மற்ற எல்லா இதுலேயும் போய் பாருங்கள், வெறும் சாதாரண மிஸ்கின் தான் இருப்பாங்க. அவங்க வணக்க ஸ்தலத்தில் அந்த வணங்கக்கூடிய அந்த மூலமானவரை வச்சு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, எந்த உதவியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இதெல்லாம் அஜர்த்திட்ட போகிறது அல்லது முத்தவல்லிகிட்ட போகிறது, சில இடத்துல அஜர்த்து கூட பவர் இல்லாமல் பிடுங்கியிருப்பான். எதுக்கெடுத்தாலும் முத்தவல்லி, ஒன்றுக்கு இருந்தாலும் கூட முத்தவல்லி. ரெண்டாவது ஆஃபீஸில் இருப்பார், முத்தவல்லி அனுமதி இல்லாமல் ஒன்றுக்கு கூட இருக்காதீங்கன்னு எழுதி போட்டிருப்பானுங்க படுபாவிங்க. இப்போ முத்தவல்லியை கேட்டால் ஒன்றுக்கு வருது, ஒன்றுக்கு முத்தவல்லியை கேட்கணுமா? அவன் தான் இங்கே வந்து இருக்கவங்களை கண்ணியம் செய்யணும். செய்யுதல் கௌமி ஹாதிமகும், கூட்டத்தின் தலைவன் வேலைக்காரன். நாம் ஒருவரை நிர்ணயிக்கிறோம்னு சொன்னால் பதவி அல்ல, அது பொறுப்பு. மஹல்லாவில் இத்தனை நபருக்கு இப்படி இவர் நடந்து கொள்ள வேண்டும். அது பாராபட்சம் பார்த்தா அகம்பாவத்தோடு இருந்தால் அவரை தூக்கி எறியப்பட வேண்டும். காரணம், பள்ளியில் இஸ்லாமிய அதிகாரத்தோடு செயலாற்றக்கூடிய ஒருவர் இமாம் மட்டும்தான். அங்கே போய் ஜும்மாவில் குத்பாவுக்கு பதில் எல்லாம் கொஞ்சம் நேரம் படுங்கன்னு சொல்ல முடியுமா? பயானுக்கு பதில் எல்லாம் போய் டீ காப்பி சாப்பிட்டு வாங்கன்னு சொல்ல முடியுமா? தொழுகைக்கு பதில் ஒரு காய்த்தான் தொழுவேன் இமாம் செய்ய முடியுமா? குர்ஆனின் சட்டம் அந்த இமாமுக்கு கொடுக்கப்பட்ட திட்டம்.
அவர் சரியானவராக இருந்தால் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை மக்களுக்கு சொல்லுவார், அல்லது தனக்குத்தானே சீட்டை கிழித்து போய்விடுவார். எதிர்க்கடையில் பல பேர் பல பேர் வந்து முயற்சிப்பாங்க. அதில் லோ யாரோ ஏமாந்தாள் யாரோ விரட்டினா பயப்படக்கூடிய இமாம் யாரோ அவரை தான் வைப்பான் பள்ளியில். ஏன்னா முத்தவலி வரும்போதே அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்குண்டா சொல்கிறேன், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன முத்தவலி சாப் ஆஜியார் எங்கே போனீங்கன்னு கேட்பான். இந்த பட்டம் பதவியெல்லாம் உன்னுடைய உயிரை குத்தி எடுக்கும்போது எதுவுமே தங்காது. சரியத்தை மதிங்க, குர்ஆனை மதிங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன வாக்கை நீங்கள் மதிங்க, அவர்களை பின்பற்றுவதை மதித்து செயல்படுங்க. பணமே தொழுகையாளியிலே மூணு தரம் இருக்கா. தீ வேலை செய்யக்கூடியவர்கள் என்று ஒரு கூட்டம் சொல்லும், தனக்குத்தான் உலகம் என்று நினைப்பாங்க. மகல்லாவில் வசதி உடையவர்கள் ஒரு கூட்டம் இருக்கும், நாம தான் பள்ளிவாசன்னு நினைப்பாங்க. மையமாக ஒரு கூட்டம் இருக்கும், இவனுங்க எதுவுமே கண்டுக்கிற மாட்டானுங்கன்னு வருத்தத்தோடு தொழுதுட்டு தொழுதுட்டு போயிடுவாங்க. இந்த ஏற்றத்தாழ்வுகள் கூடாது என்று பேசிக்கொள்ளக்கூடிய நாம், இந்த ஏற்றத்தாழ்வுகளெல்லாம் நாம் களைந்தெறிய வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் பொதுமறையை தொடாததுனால தான், விளங்காததுனால தான் இத்தகைய அற்ப நிலை. அற்பன் அர்த்த ராத்திரியில் கொடை பிடிப்பானா, தூங்கிட்டே இருப்பானா, ஜாமத்தில் ஒரு மணிக்கு ஒன்றுக்கு போகும்போது கொடை பிடிச்சிட்டு போவானா. அப்புறம் பொண்ணு சொல்லுவாங்க, கோமுட்டி சட்டி கோமண்டத்தை கால்னா இருந்தால் ராத்திரியில் உட்காந்து படிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பானா பாட்டு. இதுவெல்லாம் முன்னோர்கள் சொன்ன ஒரு கதை அல்ல, சரித்திரங்கள். ஒருத்தனுக்கு பணம் இருந்தால் நல்லா முடிக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு கல்லாவில் இருந்து பணத்தை எடுத்துருந்து வீட்டில் எண்ணி மனைவிட்ட கொடுக்கும்போது மனைவி சிரிக்கிற செல்லு பல்லு முப்பத்தி ரெண்டுன்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து முந்நூறு பல்லு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா புருஷன் பணம் கொண்டு வந்துட்டாரான். புருஷனை கேட்கணுமா இல்லையா? குரான் ஓதுனீங்களா? ஒரு ஜுசு ஓதுனீங்களா? குறைஞ்சது மகரிபில் யாசின் தபாரக் ஓதுனீங்களா? ஏ அதெல்லாம் ஏதுப்பா எனக்கு. அதுவும் எம்மாடி புருஷனை நிறையா ஒரு நிர்முட பயலுக என்ன நினைக்கிறாங்க, எம்மாடி எத்தாடி எம்மா இங்கே வாமா அப்படின்வான். டேய் மூதேவிகளா, பொண்டாட்டியா அம்மாண்டே சொன்னால் அது மஜாசியில் ஹக்கீக்கத்தில் தலாக்காயிரும். மஜாசியில் நீ கட்டின பொண்டாட்டி. நம்ம அம்மான்னு கூப்பிட்றது மூணு வஸ்து. ஒன்று பெத்த தாய், அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, அல்லா ரசூலுக்கு அடுத்த உலகத்தில் தாய்.
இரண்டாவதாக நாம் பெற்ற பிள்ளை பேரை சொல்லி எம்மா இங்கே வாமா அப்படின்றோம். பிள்ளையாக இருந்தால் அத்தாண்டுவோம், இல்லை அப்பா இங்கே வாப்பா அப்படின்னுவோம். மூணாவது நமக்கு முன் அண்ணனுடைய மனைவி அல்லது நமக்கு கீழ் தம்பியுடைய மனைவி தங்கச்சி இருந்தால் ஏம்மா அப்படின்றோம். அது சொல்லலாம், தப்பு இல்லை, அண்ணின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவர்களை எல்லாம் கைகொண்டு எதையெல்லாம் கைகொண்டு தொட முடியாதோ அவங்க பேர் அம்மா. அதுக்காக வேண்டி மச்சியை வந்து எம்மா எம்மான்னு கூப்பிடுறது அர்த்தம் இல்லை. ஒரு ப பில்கால் சொன்னால் அவன் சொல்லக்கூடாது, கெட்டினவன். சட்டம் எங்கே? உன் சட்டையில் பணமாக இருக்காது. சட்டம் உன் சட்டையில் பணமாக இருக்கு. அப்போ நீ எப்படி வேணும், ஏன் பொண்டாட்டி நான் எப்படி வேணாலும் கூப்பிடுவேன், இல்லை கல்தா கொடுத்துருவான் அல்லா, அல்லா சொன்னதை தான் சொல்லணும். சரி, ஒருத்தன் அக்காவை கட்டிட்டான் அல்லது தங்கச்சியை கட்டிட்டான், இன்னொரு பெண்ணு அந்த வீட்டில் இருக்குது, அந்த பொண்ணை கட்ட முடியுமா? பொண்டாட்டி கூட கூப்பிட்டா என்னான்னு கேட்காதவன் கொழுந்தையா கூப்பிட்டா இல்லை மச்சி கூப்பிட்டா வேகமாக ஓடுவான். இந்த வந்துட்டேன் அண்ணி, வந்துட்டேன் கொழுந்தியா அப்படின்னு. கொழுந்தியாவை நீ தொட முடியுமா? யாருக்கு என்ன மரியாதையோ அதைத்தான் இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டுமே தவிர கூறுகட்டு மாறு புரிந்த வாழ்வில் நாம் ஈடுபடக்கூடாது. அதில் இடமில்லை. ஏன் வீடு நான் எப்படி வேணாலும் சொல்லுவேன்னு சொன்னால், நீ போட்டிருக்க டவுசரை இன்றைக்கி ஆண் பெண் கிழிச்சிட்டு திரிகிறான் பார்த்தியா, நல்லா உள்ள. ஒரு காலத்தை கிழிஞ்ச டவுசரை போடுறது ஏழை ஃபக்கீர். இப்போ என்ன, ஒரு லேடிஸ் போடுறா கிழிஞ்சதை பேண்ட்டு பூரா நல்ல நல்ல பேண்ட்டெல்லாம் கிழித்து தச்சு வந்தால் அது ஒரு மாடலாம். என்னண்டாக்கா ஒன் ஹசார் ஒன் ஃபிஃப்டின்றான். அப்புறம் சொல்கிறான் இந்த சட்டை எவ்வளோங்க, டூ தௌசண்ட். என்ன இங்கே மு முழங்கையில் கிழிஞ்சிருக்கு, கல் காலரே காண நெஞ்சுக்கிட்ட சட்டை கிழிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த பேசணுங்க, இந்த காலத்தில் பேசணுங்க. டேய் பேசன் மூசனாகி விடும் உனைய, மூச்சு காட்ட விடாமல் அமைக்கிறோம். தரமிக்க வாழ்வை சட்டத்தின் மூலமாக கற்று வாழ்வோம். அதனால தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்கிறான், தில்க ஹுதூதுல்லா, அல்லாஹ்வுடைய சட்டம், மார்க்க நிர்ணயம். வமையுத்தில்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கு யார் ரசூலுக்கு யார் பயந்து வழிபட்டு கட்டுப்பட்டார்களோ அவர்களுக்குத்தான் இந்த சட்டம். அப்போ சட்டத்தை ஓவர்லுக் பண்ணுறான்னு வைங்க, அவன் திட்டத்தை வைத்து சட்டத்தை மாற்றான். இன்னைக்கு ஏன் பள்ளிவாசல் தோறும் இடிக்கணும் வைக்கணுன்றான்? ஆளாளுக்கு ஒரு டயத்தில் பாங்கு சொல்கிறான். முந்தியெல்லாம் இசாவுக்கு மகரீபுக்கு பாங்கு சொன்னால் ஒரே டைமாக இருக்கும். இப்போது இசாவுக்கு ஏழு மணிக்கு பாங்க ஆரம்பித்தா எத்தனை வரைக்கும் சொல்கிறாங்க? முக்கால் மணி நேரம் சொல்கிறாங்க. ஏன் எல்லாம் ஒரு டயத்தில் வைங்கன்னு? அப்படி என்ன தொழுகைக்காக நீங்கள் பிற்படுத்துவது?
ஒரு வியாபார மகல்லாவா, அல்லது அதிரசம் சுட்டு விற்கிற மகல்லாவா, அல்லது கோழிக்கரை வச்சிருக்க மகல்லாவா? சொல்லு, ஒரே டயத்தில் பாங்கு. ஏழ்ரைண்டா ஏழ்ரை. அவனுக்கு தெரியுமில்ல நீ என்ன சலுகை கொடுக்குற. இதெல்லாம் வாழ்வின் தரங்களை அறியாமல் அறியாமையில் அகன்று நிற்பதுதான் காரணம் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் தொடரும் இவைகளை விளங்கி நாம் அமல் செய்ய அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.